குமரன் வீட்டில் இருக்காரு. அப்போ அவங்க ஃப்ரெண்டு பார்க்குறாரு. கையை பார்த்தோன்னே கிட்டு கேட்குறாரு, ஏய் என்னடா உன் கையில் இருந்த அந்த வேலை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் காணோம், ஐயோ ரொம்ப நாளாக இருந்ததே, என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சது காணாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அது எங்கே காணாமல் போயிருக்கோம், ஒரு வேளை பஸ்ஸில் தான் போயிருக்கோம் நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு. ஆ இருக்கலாம், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அங்கேருந்து வீட்டுக்கு போனோடனே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன பண்ணலாம், அந்த கெட்டவன் கூட போய் கண்டிப்பாக வாழவே கூடாது, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. போகிறாங்க, போயிட்டு ஸ்வீட் எல்லாமே பண்ணுறாங்க. பண்ணி கொண்டு வந்து அவங்க அம்மாவுக்கு கொடுக்குறாங்க, அவங்க அப்பாவுக்கும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு விஷ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ உங்களோட 35வது கல்யாண நாள், நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனந்தியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அண்ணன் வராரு. வந்தோடனே குழந்தை எல்லாருமே போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணன் வந்துட்டு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. இதில் வாட்ச் இருக்குப்பா, இந்தாங்க உங்கள் கல்யாண நாளுக்கு என்னோட பரிசாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அதை வாங்கி அவங்க அம்மா பார்க்குறாங்க, அவங்க அப்பா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. ஏய் சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்குடா, அந்த வாட்சி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆனந்தி யோசிக்கிறாங்க, இந்த வீட்டை விட்டு போகவே கூடாது, ஏதாவது ஒரு வகையில் நாம் வந்து நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஆனந்தியோட அத்தை ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஆனந்தி. எல்லாருமே சேர்ந்து எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க லாயராக இருக்காங்க. ஆ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசிகிட்டு இருக்கும் போது, இங்கே பாருங்க உங்களோட கல்யாண நாளுக்கு என்னால் வர முடியல, அதனால தான் நான் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீ வந்துட்டு நிறைய வேலையில் இருப்ப, உன்னால் வர முடியல, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் அண்ணி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனந்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அத்தை கிட்ட எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து குமரன் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனோடனே அவங்க அம்மா கிட்ட பணம் கொடுக்குறாரு. இங்கே பாருங்கம்மா, இதில் பணம் இருக்குது, வட்டி கட்டுற இடத்துல எல்லாமே வட்டி கட்டிடுங்க, தேவையான எல்லாமே கரெக்டாக பண்ணிடுங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அந்த பணத்தை அவங்க அம்மா வாங்கிட்டாங்க. வாங்கிட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருடா, உங்கள் அப்பாவும் என்னை விட்டு போயிட்டாரு, உங்கள் பெரியப்பா யாருமே உயிரோட இல்லை, ஆனால் நீ என் பிள்ளையா இருந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் எல்லாத்தையும் நீ தாங்கி நிற்கிற, உன்ன மாதிரி ஒரு பையன் பிறக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண் கலங்கி கையெடுத்து கும்பிட்டு அப்படியே அழறாங்க. அழும்போது, அம்மா நீ எதுக்கு அழற, உனக்கு நான் இருக்கம்மா, நீ எதுக்காக கவலைப்படுற, சரியா, இதெல்லாம் என்னோட கடமைம்மா, நான் இதெல்லாம் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க தங்கச்சி அங்கேருந்து வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, அண்ணா நான் உங்ககிட்ட ஒன்று வாங்கிட்டு வர சொன்னேன்ல, நீ வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ பண்ணு தானே வாங்கிட்டு வர சொன்னேன் அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ மறந்துட்டடம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணா ஏன்னா அப்படி பண்ணிகிட்ருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சும் சேர்ந்து அகிலா அவங்களும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து அவங்க பெரியம்மா இருக்காங்க. பெரியம்மாவை போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையனை கேட்குறாரு. அவனா எங்கே இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே போய் அவரை தேடுறாரு. தேடும் போது பார்த்தா சேத்துல விழுந்து கிடக்குறாரு. அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. வந்த உடனே அப்படியே குமரனோட பெரியம்மாக்கு கோவமாக வருது. இவனை எங்கே போய் கூட்டிகிட்டு வந்த, இவன் எங்கே போனா, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இவன் வாழ்க்கையை பார்த்தியா எப்படி ஆயிடுச்சு நீ பார்த்தியா, இவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சோம்.
கடைசியில் இவன் வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டு அந்த பொண்ணு போயிடுச்சு. ஆனால் இவன் நிலைமையை பார்த்தியா, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. சரி விடுங்க பெரியம்மா, பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே, இங்கே பாருடா, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதை மட்டும் நல்லா கேட்டுக்கோ. எந்த காரணத்தை கூட நீ கல்யாணமே பண்ணிக்காத, வேண்டவே வேண்டாம். அந்த பொண்ணுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள்லயே விட்டுட்டு ஓடி போயிடுங்க, அதுங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பெரியம்மா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பெரியம்மா, ஒருத்தர் தப்பு பண்ணால் அதே மாதிரி எல்லாருமே பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு குமரன். என்னவோடா நீ சொல்கிற, ஆனால் என் மனசுக்கு இந்த கல்யாணம் இதெல்லாம் எதுவுமே பிடிக்கல. எப்போ வந்து என் பையனை விட்டுட்டு அவள் போனாலோ அன்னையிலேருந்து நான் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். என் பையனை பாரு, ஒரு நாளைக்கு ஒரு கோலத்தில் இருக்கான், இன்றைக்கி சேத்துல விழுந்து வாரிட்டு வந்திருக்கான், இதெல்லாம் பார்க்க நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து குமரன் போகிறாரு. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், அந்த வேல் எப்படி மிஸ் ஆகிருக்கும், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் சொன்னேன்ல உங்ககிட்ட, அது ஏதோ பஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு. அப்படியா, பஸ்ஸில் எப்போ, ஓ அந்த பொண்ணு ஒன்று ஓடி வந்ததே, நான் கை கொடுத்து அப்படியே தூக்கணும்ல, அப்போ தான் ஏதோ மிஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், அந்த பொண்ணை நீ கஷ்டப்பட்டு காப்பாற்றின, ஆனால் அந்த பொண்ணு கொஞ்சம் கூட மதிக்காமல் ஒரு நன்றி கூட சொல்லாமல் ஓடி போச்சு. ஆமாடா கிட்டு, அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப சுயநலம் பிடிச்ச பொண்ணாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு குமரன்.
அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு கிட்டு.
பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு. பார்த்தாலாம் தெரியாது, அந்த பொண்ணு என்னை எப்படி திட்டுச்சு தெரியுமா, கையை பிடிச்சி நான் கூப்பிட்டு மேலே விட்டா கையை எடுங்க, எவ்வளோ நேரம் பிடிப்பீங்க, இதுக்குன்னே வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்னை திட்டுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதை தான் நான் தான் கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டும் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாரு, அம்மாவுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, அம்மாவுக்கு எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லாமே நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணணும், வீட்டில் இருக்க யாருக்குமே உண்மை தெரியவே கூடாது அப்படின்னு ஆனந்தி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. வீரா அப்படியே வீட்டில் இருக்காரு. அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. ஏ ஆனந்தி, என்னை விட்டுட்டு நீ போயிட்டியா? இங்கே பாருடி, நீ என்னோட அடிமை, நீ எப்பவுமே என் கூட தான் இருக்கணும். என்னை விட்டுட்டு நீ போயிட்டா உன்னை நிம்மதியாக வாழ விட்டுருவனா? நீ எப்படி போவ? உன் அம்மா வீட்டுக்கு போய் ஒளிஞ்சிட்டு இருக்க, என்ன பண்ணுறன்னு பாரு. நீ வரணும் இங்கே, தானாவே நீ என்கிட்ட வந்து மாட்டணும். அப்படி நீ மாட்டல நான் வருவேன் அங்கே உன்னை தேடி. உன்னை என்ன பண்ணுறன்னு பாரு, கண்டிப்பாக உன்னை நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன்டி. நீ தாண்டி எனக்கு எல்லாமே, உன்னை விட்டுருவனா? எவ்வளோ தைரியம் தான் நீ போயிருப்ப. அதுவும் 10 லட்சம் ரூபா, 10 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்க உங்கள் அண்ணனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு. நீ வரணும், இல்லை நான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா அப்படி தானாகவே பேசிகிட்டு இருக்காரு. ஆனந்தி யோசிச்சுட்டு இருக்காங்க, அவன் அடுத்து என்ன பண்ண போகிறான், ஏதாவது பண்ணுவானோ, வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லுவானோ, சொல்லிட்டு என்ன கட்டாயப்படுத்தி வீட்டுக்கு அங்கே கூட்டிகிட்டு போயிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. ஏன்னா என் அண்ணன் கண்டிப்பாக அனுப்பி வச்சிருவான். என் அண்ணனுக்கு என் மேலே கொஞ்சம் கூட பாசமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அண்ணி வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, என்ன ஆனந்தி, நீ வந்ததுலேருந்து ஒரு மாதிரியே தான் இருக்க, ஏதோ ஒரு விஷயத்த நீ யோசிச்சுட்டே இருக்க, உண்மையை சொல்லு, நீ மட்டும் வந்திருக்க, ஏதாவது பிரச்சனையா சொல்லு, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு அவங்க அண்ணி கேட்குறாங்க.
இவங்க கிட்டன்னு இல்லை, இனிமேல் யார் எது கேட்டாலும் உண்மையை சொல்லவே கூடாது. எல்லாமே நாம தான் பார்த்துக்கணும். ஒரு புதுமையான ஒரு புதுசான ஒரு வாழ்க்கையை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இனிமே அந்த மாதிரி ஒரு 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 கெட்டவங்கிட்ட போய் மாட்டவே கூடாது. அவன் பயங்கரமான கொடூரமானவன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்ன ஆனந்தி, நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீ அமைதியாக இருக்க அப்படின்னு அவங்க அண்ணி சொல்கிறாங்க. இல்லை அண்ணி, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. நான் வந்து அம்மா அப்பாவோட கல்யாண நாளுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அவன் கொஞ்சம் நெஞ்ச கொடுமையாக படுத்தினான், என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு அப்படியே கொஞ்சுவான். திடீர்னு சைக்கோ மாதிரி மாறுவான், பைத்தியக்காரன் மாதிரி மாறுவான். அவன் எவ்வளோ எவ்வளோ அட்டூழியம் பண்ணான். அவனுக்கு இனிமே அவனுக்கு இருக்குது, அவன் வரட்டும் இங்கே, அவன் மட்டும் என்னை தேடி இங்கே வந்தான், அவனை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி அப்படியே அந்த வீராவை பற்றி அப்படியே யோசிச்சு டென்ஷனாக.